ஹாய் ஆல், எல்லாருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கி ஒரு சின்ன அறுவடை வீடியோ பார்த்துக்கலாம். கீரைகள் எல்லாமே எல்லா பையிலையுமே சூப்பராக வளர்ந்துட்டு வருது. நம்ம இன்றைக்கி இலைகள் பார்த்திங்கன்னா எவ்வளோ எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். அது ஒரு ரோஜா செடிக்குள்ளே வந்திருக்கிற கீரை தான். ஸோ பச்சை தண்டங்கீரை பாருங்கள். ரோஜா செடியும் நல்லா தான் வளர்ந்துட்டுருக்கு. கீரையும் நல்லா பெருசு பெருசாக வந்துட்டுருக்கு. இதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வந்து மண் வந்து ரொம்ப நல்லா வளமாக இருக்குது. அதுதான் ரீசன். இலைகள் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னு. ஸோ பெருசாக வந்து பூச்சிகளும் பெருசாக வரலை. அதனாலேயே நம்ம அப்பப்போ வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா பூச்சிகள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கொஞ்ச நாள் விட்டுட்டு மறுபடியும் செய்யலாம் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு முன்னாடி அந்த பூச்சிகள் வந்து சாப்பிட்ருது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதி முல்லை செடி இருக்குது, கொஞ்சம் கீரை இருக்குது, அப்புறம் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸும் அந்த பையில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு இருவாச்சி மல்லி செடி. இதுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா கீரைகள் நிறையாவே வளர்ந்துருக்கு. கீரைகள் இந்த மாதிரி எல்லா பையிலையும் வளர்கிறதுனால நம்மளுக்கு வந்து களை செடிகள் வந்து அதிகமாக வளராமல் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு பையிலையுமே இருவாச்சி மல்லி தான், ரெண்டு செடி இருக்குது நம்மக்கிட்ட. அதில் நிறையா கொஞ்சம் இப்போ மொக்கு விட ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு 1 மந்தில் வந்து நல்லா க்ரோத் இருக்கும்னு நினைக்கிறேன். அவரைக்காய் டெய்லியுமே நம்மளுக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு அவரைக்காய் வந்து இந்த ஒரே ஒரு செடியிலேருந்தே வருது. 3 செடி வச்சா ஒரு ஃபேமிலிக்கு நல்லா பொரியல் பண்ணுறதுக்கு தேவையான அவரைக்காய் வந்து கண்டிப்பாக கிடச்சிரும். ஸோ டெய்லியுமே இந்த அளவுக்கு அவரைக்காய் கிடைக்கிது. எல்லா தொட்டிலையுமே பார்த்தீங்கன்னா நான் அந்த மாதிரி கம்பு நட்டு விட்டுருக்கேன். இது வந்து அந்த செடி வந்து சாயாமல் இருக்கிறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. செடி வந்து சாஞ்சிருச்சுன்னா அது அப்படியே வந்து அதனுடைய ஸ்டெம் வந்து கட் ஆயிரும். அதனால் அதனோட க்ரோத் வந்து பாதிக்கப்படும். இந்த மாதிரி ஒரு கம்பு நட்டும் போது கம்பு நட்டி அதில் கயிறு நம்ம வந்து வச்சு கட்டிட்டோம்னா அதனோட க்ரோத் வந்து பாதிக்கப்படாது. பாருங்கள் எவ்வளோ அவரைக்காய் நம்மளுக்கு நல்லா பெருசு பெருசாக கிடச்சிருக்கு. செடி அவரையில் பெருசாக பூச்சிகளும் வர்றது கிடையாது. அஸ்வினி பூச்சி வரும். அதையும் நம்ம வந்து வாட்டர் வச்சு கழுவி விட்டுறணும். கொஞ்சமாக இருக்கும்போதே நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி தண்ணி ஸ்ப்ரே பண்ணி கழுவி விட்டுட்டோம்னா அது வந்து ஸ்ப்ரெட் ஆகாமல் நம்ம தடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ கீரை இருக்குது, எவ்வளோ அவரைக்காய் இருக்குது. இன்னுமே நிறைய பேக்ஸில் இருக்குது. அதையும் நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். கீரைகள் வந்து வேறு வேறு வகையான கீரைகள் இருக்கும்போது நம்மளுக்கு வேறு வேறு பையில் வேறு வேறு கீரைகள். இது பார்த்திங்கன்னா இப்போ சிகப்பு தண்டன் கீரை. இதுக்கு முன்னாடி பறித்தது பச்சை கலரு தண்டன் கீரை. இப்போ இதையெல்லாம் சேர்த்து தான் நம்ம பொரியல் பண்ண போகிறோம். ஏன்னா ஒரு கீரை மட்டும் நம்மளுக்கு இருந்ததுன்னா நம்மளுக்கு அது பத்தாது. ஸோ சிகப்பு தண்டன் கீரையும் பார்த்திங்கன்னா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, அழகாக இருக்குது. இந்த பேக் ஃபுல்லாக அதுதான் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இலைகள் நல்லா பெருசாகவே இருக்குது. இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுக்கும்போது மறுபடியும் வந்து ஒரு வாரம் இல்லை 2 வாரத்தில் இது நல்லா தழைஞ்சு இதே அளவுக்கு பெருசாயிரும். அதுக்கு நம்ம கட் பண்ணி முடிஞ்ச உடனே இதுக்கு மேலே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு ஏதாவது ஒரு உரம் வந்து நம்ம போட்டுட்டோம்னா 2 வீக்ஸ் கழிச்சு மறுபடியும் நம்மளுக்கு வந்து இதே அளவுக்கு க்ரோத்தோட கீரைகள் கிடச்சிட்டே இருக்கும். அப்போ நம்ம மாறி மாறி நிறைய பைகளில் கீரை வளர்த்தும் போது நம்மளுக்கு டெய்லியுமே ஏதாவது ஒரு கீரை இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு 2-3 தடவையாவது கீரைகள் கிடைக்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவாக கிடச்சிட்டு இருக்கும். இப்போ சின்ன சின்னதாக இருக்கிறதுலாம் பார்த்திங்கன்னா இன்னும் வளராமல் இருக்குது. இன்னும் ஒரு வாரத்தில் அதுக்குள்ளெல்லாம் கொஞ்சம் வளர்ந்து அதுவும் நம்மளுக்கு அறுவடைக்கு ரெடி ஆகிடும்.
இப்போவே பார்த்தீங்கன்னா நிறைய வந்துருச்சு. இப்போது இந்த ரோஜா செடிக்கெல்லாம் நடுவில் பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை வளர்ந்துருக்கு. மணத்தக்காளி கீரையில் இந்த பழத்தை நம்ம பிழிஞ்சு விட்டாலே, அந்த கருப்பு கலர் சின்ன பழம் இருக்கும்ல மணத்தக்காளி பழம், அதை வந்து புழிஞ்சு விட்டாலே நம்மளுக்கு வந்து இந்த கீரை கிடச்சிக்கிட்டே இருக்கும். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்டு வந்து நல்லா கெட்டியாக இருக்கும். அப்போ நம்மளுக்கு வந்து நிறைய தொட்டிகள் இதுவும் முளைச்சிருக்கு. இது நான் வந்து எப்போல்லாம் நான் வந்து கட் பண்ணி எடுக்கிறேனோ அப்போல்லாம் அதில் இருக்கிற பழத்தை வந்து மறுபடியும் வந்து பிழிஞ்சு விட்டுருவேன். ஸோ மறுபடியும் மறுபடியும் நம்மளுக்கு வந்து க்ரோத் ஆகிக்கிட்டே இருக்கும். இதுலேயும் அதே தான் பிரச்சனை. நம்ம சீக்கிரமாக கட் பண்ணி எடுக்கலைன்னா பூச்சிகள் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்ரும். இது பார்த்திங்கன்னா பீன்ஸ் செடி. பீன்ஸ் செடிக்கே சுற்றியும் வந்து கீரைகள் முளைச்சிருக்கு. பீன்ஸ் பார்த்திங்கன்னா நான் நினைக்கிறேன் இன்னொரு 10 டேஸில் வந்து பீன்ஸ் பூ வச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அப்படி தான் வந்து பூ வைக்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா லைட்டாக பூச்சி அஃபெக்ட் ஆகிருக்கு. அதனால தான் இலைகள்லாம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா இதில் இருக்கிற பழத்தை மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து மறுபடியும் வந்து அப்போ தான் தழைஞ்சு வரும் நம்ம கட் பண்ணி எடுத்த இடத்துலலாம். பார்த்தீங்களா, இந்த பழம் வந்து நம்ம அப்படியே சாப்பிட்லாம். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகாய் செடி. அதை சுற்றியும் இருக்கிறது வந்து சாரணக்கீரைன்னு சொல்லுவாங்க. அதை நம்ம பருப்பில் போட்டு சாப்பிட்லாம். இப்போ நம்ம இங்கே இருக்கிற பட்டன் ரோஸ் ஃபுல்லாக வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு 10 பூ ஒரு ஒரு தடவையும் ஒரு நாளைக்கு 10 பூ கிடைக்கிது. இது இல்லாமல் அரளிப்பூ பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம இப்போ பறித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாடி தோட்டம் ரிலேட்டடான வீடியோஸ் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.